அதாவது நேரம் நிறைய நேரம் ஆயிடுச்சு. அதனால வந்து இப்போ என்னன்னா எல்லாருமே கரெக்டாக ரெண்டு ரெண்டு நிமிஷத்தில் முடிக்கணும். எல்லாருக்கும் சால்வை வழங்கி கௌரவிக்கப்படும். நம்ம வந்து இப்போ நாளைகளாவது இன்னும் அரை மணி நேரம், 4:45க்குள்ள முடிக்கணும். இவங்க 5 மணிக்கு இவங்க அடுத்த ப்ரோக்ராம் நம்ம இவங்களுக்கு இருக்கு. அதனால இன்னும் ஹாஃப் அன் ஹவருக்குள்ள எல்லாரும் ரெண்டு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சு இந்த நிகழ்வை நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில நாம் நிறைய பேசுவோம். நம்ம வந்து நம்ம 11 to 2 தான் ஃபிக்ஸ் பண்ணோம். எப்பயுமே நம்ம நிகழ்ச்சி வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற டைமோட அதிகமாக எடுத்துக்கிறோம். ஏன்னா எல்லாருமே அந்த அளவுக்கு இருந்து பண்ணணுன்ற எண்ணத்தில் இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷம். ரெண்டு ரெண்டு மினிட்ஸில் ஒவ்வொருத்தரை பற்றி கூறி இந்த நிகழ்ச்சியை முடிச்சு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சங்கத்தில் நான் ஒரு உறுப்பினராக இருக்கேன். அதோட இந்த தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்பதற்காக கோவிந்தராய ஐயா அவர்களுடன் டெல்லி பயணம் மேற்கொண்டேன். அதன் பயனாக இந்த தமிழ் சங்கத்திலே வளர்ச்சி மென்மேலும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளாக அவர் திறமையான முறையிலே செயல்பட்டு கொண்டு வந்திருக்கார். அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அகில இந்திய தமிழ் சங்கத்தின் சார்பாக எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் வடிவேல். எனக்கு 75 ஆண்டுகள் ஆகிறது. 1970 முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதிய தூக்குமேடை நாடகத்திலே அபிநய சுந்தர முதலியார் என்ற ஒரு பாத்திரத்தை என்னிடத்திலே கொடுத்து அதில் பெரிய பொறுப்பு என் வசம் ஒப்படைத்தார்கள். அதிலே நான் நடித்து மிகவும் பாராட்டுதலை பெற்றேன். அதிலே ஒரு சிறிய ஒரு வசனம் நான் இப்பொழுது கூறுகிறேன். இறைவா, பணம், பதவி, புகழ் இத்தனையும் கொடுத்து பளிங்குக்கல் மாளிகையில் பஞ்சனை மீது படுத்துறங்க வைத்தாயே, பாதியிலே கொல்லத்தானா? வேண்டாம். வேதனை கொடுத்து வேடிக்கை பார்ப்பதற்காக அமர்ந்திருப்போன் என் வேதை குரல் உன் செவிகளுக்கு எப்படி இறைவா கேட்கப் போகிறது? சிற்பி செதுக்கி எடுத்த கற்சிலைத்தானே நீ பேச மாட்டாய். ஓர் குருவி என்னதான் உயர பறந்தாலும் அது பருந்தாக முடியாது என்பதை என்னுடைய வாழ்க்கையில் தெரிந்து விட்டாயே என்று ஒரு வசனம் எடுத்திருந்தார். அந்த வசனத்தை இப்பொழுது உங்களிடம் நான் கூறினேன். 1900 கிட்டத்தட்ட 55 ஆண்டுகளாகிவிட்டது. அதில் பல பெரும் நடிகன். அதோட 1974 ARAS PVPV என்ற அம்பாசிடர் ஒரு கம்பெனி இருந்தது. அந்த கம்பெனி இப்போது இல்லை. அது முழுக்கமாக அகற்றிவிட்டார்கள். அந்த அம்பாசிடர் கார் வந்து ஒவ்வொரு அரசு நிலையத்திலும் அது நிறுத்தப்பட்டிருக்கும். அதில் தான் எல்லோரும் பயணம் செய்வார்கள். அந்த காரு மெக்கானிக்கல் ஷாப்பில் நான் வேலை செஞ்சவன். 40 ஆண்டு காலம் என் பணி போய் 2008 வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த தமிழுக்காக உயிர் கொடுத்திருக்கிறேன். நண்பர் கோவிந்தராஜ் அவர்கள் மென்மேலும் வளர்ச்சி அடையணும் என்பதற்காக நான் பல வாழ்த்தி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.